அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோம். இந்த சுக்கிர பெயர்ச்சியானது ஆனி மாதம் 15ஆம் தேதி, அதாவது ஜூன் மாதம் 29ஆம் தேதி வருது. இந்த ஆனி மாதத்துல இப்ப நடக்க போற சுக்கிர பெயர்ச்சியானது ஆட்சி பலத்துல வரப்போகுது. அதாவது தன் சொந்த வீடான ரிஷப வீட்டுல சுக்கிர பகவான் சஞ்சரிக்கும் போதுல எந்த மாதிரியான மாற்றங்கள் நடக்க போகுது. அதிகார ரீதியா மக்கள் அரசாங்க ரீதியாவே நிறைய மாற்றங்கள் நடக்கும். மக்கள் அதிகமான ஆடம்பர தேவைகளை நம்பி ஓட ஆரம்பிப்பீங்க. அதே மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம்னு சொல்லப்படுற ரம்மி சம்பந்தப்பட்டது, அந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட், அது என்ன ட்ரேடிங் வாங்கல, அந்த ட்ரேடிங் சார்ந்த அமைப்பு, அதே மாதிரி ஷேர் மார்க்கெட் சார்ந்த அமைப்பு, எதில் பணம் சம்பாதிக்கக்கூடியது, ரொம்ப சௌரியமா இருந்துகிட்டு சம்பாதிக்கக்கூடிய தன்மை இருக்கும் பாத்தீங்களா? அந்த மாதிரி அமைப்புகளால எந்த மாதிரியான மாற்றங்கள் நிகழப்போகுது. அதே மாதிரி ஐடி சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு எதுவும் முன்னேற்றம் உண்டா? புதிய ஐடி நிறுவனங்கள் எதுவும் தமிழ்நாட்டிலேயோ இல்ல இந்தியாவில ஏதோ ஒரு மூலையிலயோ தொடங்க போறாங்களா? அதே மாதிரி நிறைய வாய்ப்புகள், சௌகரியமான வாய்ப்புகள், வசதியான வாழ்க்கை, ஆபரணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிற பல விஷயங்களை சுக்கிரன் தான் பேசும். அந்த சுக்கிர பகவான் ஆட்சி நிலைக்கு வரும்போதுல எந்த மாதிரியான நல்ல நிகழ்வுகள் நடக்க போகுது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். தங்கம் விலை, குறிப்பா தங்கம் விலை ஆல்ரெடி ஏறிக்கிட்டே தான் இருக்கு. நகை சார்ந்த அமைப்புகள்ல பன்மடங்கு உயரத்தை தொடப்போகுது. ஏன்னா சுக்கிரன் ஆட்சி பலத்துக்கு வரும்போது அந்த நகை ஆபரணம் சார்ந்த விஷயங்கள், அழகு சார்ந்த அமைப்புகள்லாம் விண்ணை தொடும். அந்த மாதிரி அமைப்புகள் வரும்போதுல 12 ராசிகளுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க இப்ப பார்ப்போம். தனுசு ராசி அன்பர்களே, ராசிக்கு 6ஆம் இடத்துல சுக்கிர பகவான் ஆட்சி நிலையில அடைகிறார். இது எப்படின்னா, ஒரு வேலை, ஒரு கடமை அப்படின்னு சொல்ற விஷயத்தால உங்களுக்கு பேர் வெளியில வரப்போகுது, பெரும் புகழ் கிடைக்க போகுது. என் கடமையை நான் சரியாக செய்தேன் அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தால உங்களுக்கு ஒரு பெரிய பெரும் புகழும் கிடைக்கும். அதாவது கடமை கண்ணியம் கட்டுப்பாடுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த நேரம் உண்மையிலே ஒரு அற்புதமான நேரம். உங்களோட கடமைக்கு நீங்க பார்த்த வேலைக்கு கூலி, சரியான கூலி உங்களுக்கு கிடைக்கும் நல்ல முறையில இருந்தவங்களுக்கு. அப்ப கெட்ட முறையில இருந்தவங்களுக்கு என்ன மாதிரி இருக்கும்? கெட்டது நடக்கும். காரணம் என்ன? 6ஆம் அதிபதி சுக்கிரன் ஆட்சி பலத்துல இருக்கும் போதுல தான் செய்த வேலைக்கு கடமைக்கு எனக்கு சரியான கூலி கொடுக்கிறேன் அப்படிங்கிற ஒரு தன்மைக்கு வரும். இதே மாதிரி ராசிக்கு 7ஆம் இடத்துல குரு பகவானும் புதன் பகவானும் இணைந்து சூரிய பகவானும் இருக்கிறனால அரசன் உங்களை காண போகிறார். மேலிடத்த அதிகாரிகள் உங்களை பார்க்க போறாங்க. இது யாருக்கு ரொம்ப பாதிப்பா இருக்கும்னா, அரசு அதிகாரத்துல தப்பு பண்ணிருப்பீங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் மிகப்பெரிய பாதிப்பா இருக்கும். இதே அரசு அதிகாரத்துல நல்ல வேலை, நல்லதை மட்டுமே குறிக்கோளா இருந்து பண்ணவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது. பதவி உயர்வு, ப்ரொமோஷன், இல்லாட்டி திடீர் ஆளுமைக்கு, அதாவது பெரிய அரசியல்வாதியோட பார்வைக்கு நீங்க வந்து உங்களை தூக்கி விடுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்கும். எதிர்பாராத சலுகைகள் நிறைய உங்களுக்கு கிடைக்கும். அதாவது உங்க வாழ்க்கையில ஏதாவது திருப்தி கிடைக்காதா அப்படிங்கிற மாதிரி இருக்கும் பாத்திருக்கீங்களா, அவங்களுக்கெல்லாம் அற்புதமான திருப்தி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கிடைக்கும். அதே மாதிரி மனைவியின் உடல்நிலை சற்று கவனமா பாத்துக்கணும். ஏன் 7க்கு 12ஆம் அதிபதி ஆட்சி அப்படிங்கும் முதல்ல அவங்களுக்கு சுப செலவுகள், சுப செலவுகளாகவும் இருக்கலாம். சமயத்துல சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இடங்களில் மருத்துவ செலவுகள். சுக்கிரன் ஆதிக்கத்துக்கு உட்பட்ட இடங்கள்னா என்ன? பெண்கள் சம்பந்தப்பட்ட இது இல்ல. சோ அவங்களுக்கு ஆண்களாக இருக்கும் பட்சத்தில் மனைவிக்கு பாதிப்பு, பெண்களாக இருக்கும் பட்சத்தில் ஆண்களுக்கு என்ன ஆடம்பர செலவு பண்ண போறாங்க, வேற எதுவும் இல்ல. ஆடம்பரமா செலவு பண்ணுவாங்க, இல்லாட்டி குழந்தைகளை ஆடம்பரமா படிக்க வைக்கிறேன்பாங்க உங்க கணவர். அந்த மாதிரி அமைப்புகளை கொண்டு வரும், வேற எதுவும் நெகட்டிவா நடக்காது. சோ இந்த நேரத்துல தேவையற்ற செலவுகளை அதிகரித்துக் கொள்வீர்கள் நீங்கள் அப்படிங்கிற மாதிரி உள்ள அமைப்பு. அதே மாதிரி வருமானம் நல்ல முறையில இருக்கும், ஒரு பாதிப்பும் இருக்காது. ஏன்னா ஆறாம் அதிபதி ஆட்சிங்கும் போது 2க்கு 5ஆம் இடம் இல்லையா? 2க்கு 5ஆம் இடம்ங்கும் போது உங்கள் பேச்சு திறமையாலே உங்களுக்கு நிறைய வருமானம் கிடைக்கும். இந்த நேரத்துல ரியல் எஸ்டேட் அதிபதிகள்லாம் நல்லா இருப்பீங்க. அதாவது வெறும் முதலீடு போடாம இடைத்தரகர்கள், புரோக்கர்களா இருப்பீங்கல்ல, அவங்களுக்கு அற்புதமான காலகட்டம். கார் ஷோரூம்ல வச்சிருப்பீங்கல்ல, அவங்களுக்கு ஒரு அற்புதமான காலகட்டம். கார் ஷோரூம் வச்சிருக்கிறவங்களுக்கு, இடைத்தரகரா இருக்கிறவங்களுக்கு, புரோக்கரா, அதாவது அந்த 4ஆம் இடம் சனி ஆதிக்கத்துக்கு உட்பட்டு வந்ததுனால அந்த பூமியை விரயம் பண்றது, வண்டி வாகனத்தை விரயம் பண்றது, தாயார் சம்பந்தப்பட்ட உடல்நிலை தீர்வுகள் காண்றது, இந்த மாதிரி விஷயங்களுக்கு பணத்தை முதல் செலவு பண்ணி அதுல முதலீடு பார்ப்பீங்க. சோ அப்படின்னா என்ன ஆகும்? முதலீடை நோக்கி 4ஆம் பாவகத்தை விரயம் செய்வீர்கள். லேண்டு விற்கிறதா இருக்கலாம், இல்ல லேண்டை வித்து கொடுக்கறனால வர லாபமா இருக்கலாம், காரை விற்கிறதா இருக்கலாம், இல்ல காரை வித்து கொடுக்கறதுனால வர லாபங்களா இருக்கலாம், கால்நடையை விற்கிறதா இருக்கலாம், இல்ல கால்நடையை வித்து கொடுக்கறதுனால வர லாபமா இருக்கலாம். இல்லாட்டி இப்ப திடீர்னு இப்ப உதாரண பேச்சு தான், ஜல்லிக்கட்டு நடக்குது, உங்களோட காலை ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்கலாம். நல்லா போட்டிகள்ல இந்த நேரத்துல உங்களோட காலை வீர விளையாட்டுல ஜெயிச்சு முன்னாடி வந்து நிக்கும், உங்களுக்கு பேர் வாங்கி தரோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் சொல்லித்தராங்க. சோ ஒரு இழப்பீடுகள், ஒரு வித்து கொடுக்கறது, ஒரு கால்நடை சார்ந்த அமைப்புகள்ல அந்த வேகம், வீரம், தைரியம், ஆக்ரோஷம் அப்படிங்கிற விஷயத்தை காமிச்சு உங்களுக்கு நல்ல பேரை வாங்கி கொடுக்கும், நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கும் அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்துல சுற்றுலா பயணங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்? பயணத்துக்கு நாலாம் அதிபதி, நாலாம் அதிபதி ராசியில ஆட்சி, நாலாம் அதிபதி ஏழாம் இடத்துல இருந்து நல்லா தான் இருக்காரு, அவர் ஒரு பாவமும் இல்ல. நாலாம் இடத்துல சனி. அப்ப நீங்க வீட்டுல இல்லாத நேரத்துல யாராவது வீட்டுக்குள்ள போடுறது பார்க்கலாம். யாரையும் நம்பாதீங்க இந்த நேரத்துல. யாரையும் நம்பி வீட்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ஷேர் பண்ணாதீங்க. அதே மாதிரி ஆறாம் அதிபதி ஆட்சி, பயணங்கள் சார்ந்த அமைப்புகளை ரொம்ப குறைச்சிக்கிறது நல்லது. அதனால எதுவும் உடல்நிலை பாதிப்புகள் வராம பாத்துக்கிறது முக்கியம். அதே மாதிரி இந்த நேரத்துல பொதுவா தனுசு ராசியினருக்கு பார்த்தோம்னா தேவையற்ற வீண் வாதங்கள் தகப்பனாருடன் நடக்கும், இல்ல பூர்வீக சொத்துக்களால் நடக்கும்.
ஏன்னா ராசிக்கு 5ஆம் அதிபதி யாரோட கேதுவோட இணைஞ்சிட்டாரு, 9ஆம் இடத்துல இருக்காரு. ஓசோ அந்த மாதிரி விஷயங்கள் கொஞ்சம் பாதிப்பு இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கவனமா பாத்துக்கணும். சரியா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். மூல நட்சத்திரக்காரர்கள். மூல நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை எல்லா விதத்திலையும் ஏற்றம். தந்தை இந்த நேரத்துல உங்களுக்கு அற்புதமான சப்போர்ட் பண்ணுவாரு, சண்டை போடுவார். ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இணைந்து செவ்வாயோட இணையும் போதுல சண்டை இல்லாம எதுவும் நடக்காது. சண்டை போட்டாலும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தருவார். பூர்வீக சொத்துக்கள் வழியால் ஆதாயம், காதல் சார்ந்த அமைப்பு அற்புதமா இருக்கும். குழந்தைகளால ஒரு மனவேதனை இருந்தாலும் எல்லாமே ஒரு சிக்கல் இருக்கும், ஒரு வேதனை இருக்கும். ஆனால் அந்த சிக்கல்ல வந்து ஜெயிச்சு வருவீங்க. போட்டிகளில் வெற்றி. 6ஆம் இடத்துல ஆட்சி பலத்துல இருக்கிறனால எவ்வளவு போராட்டம் வந்தாலும் நான் ஜெயிச்சு முதலிடம் பெற்றேன், சாதித்தேன் அப்படின்னு சொல்வீங்க. எந்த குறையும் இருக்காது. எல்லா போட்டிகளையும் தகர்த்தெறிஞ்சு நீங்க ஒரு சிம்ம சொப்பனமா எல்லாருக்கும் தெரிவிங்க. சோம்பேறித்தனம் இருக்கும், தாமதப்படுத்துவீங்க எல்லாத்தையும். அதை மட்டும் கொஞ்சம் பாத்துக்கோங்க. எந்த ஒரு போட்டி வரப்போதா ஃபர்ஸ்ட் ஓடணும். நீங்க எல்லாரும் ஓடட்டும், அதுக்கப்புறம் நான் ஆரம்பிக்கிறேன்னு இருக்கக்கூடாது. இந்த நேரத்துல நீங்க தாமதப்படுத்துறதுதான் தப்பா இருக்குமே ஒழிய மத்த எல்லாமே சாதகமான தன்மைகள்ல இருக்கும். அதே மாதிரி கோபக்காரர்கள்ட்டையும் போலீஸ் சம்பந்தப்பட்ட ஆட்கள்கிட்டையும் தேவையில்லாத வாக்குவாதம் பண்ணக்கூடாது. பூமி சம்பந்தப்பட்டமா இந்த நேரத்துல நீங்க கோர்ட்டு வாசலை மிதிக்கிற கட்டாயத்துக்கு தள்ளப்படுவீங்க. ஆனால் எல்லாத்துலயும் வெற்றி உங்களுக்கு தான். பாதிப்புகள் எந்த அளவுக்கு வந்தாலும் அந்த பாதிப்புகளில் வெற்றி யார் பக்கம் சார் அப்படின்னு கேட்டா அது உங்களுக்கு தான். ஒரு ப்ராப்ளம் இருக்காது. அதே மாதிரி தந்தை இந்த நேரத்துல முழுக்க முழுக்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவார். நல்ல குருமார்களின் உதவி கிடைக்கும். நல்ல ஆலோசனை சொல்லும் ஆட்கள் உங்க பக்கத்துல தேடி வருவாங்க. சோ எதையுமே தைரியமா துணிஞ்சு நீங்க இந்த நேரத்துல செய்யலாம். 6ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் பெறுவது உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமான தன்மையை தான் கொடுக்குமே ஒழிய பாதகமான தன்மையை கொடுக்காது. சோ நீங்க எதையும் தைரியமா துணிஞ்சு செய்யலாம். சரியா? அடுத்தது பூராட நட்சத்திரக்காரர்கள். உங்க நட்சத்திராதிபதி ஆட்சியை அடைகிறார் அப்படின்னா என்ன? ஓவர் கான்பிடன்ஸ் எகிரிடும். தைரியமா எல்லாத்தையும் பண்ணுவீங்க, சண்டை போடுவீங்க, எதுக்கும் அஞ்ச மாட்டீங்க. ஏ நான் சொல்றதை நீ கேளியா அப்படிம்பீங்க. அந்த அளவுக்கு ஒரு திமிரும் தைரியமும் இந்த நேரத்துல வரும். அது என்னடா தாக்குன்னு திமிரு நெகட்டிவா பேசுறாருன்னு நினைக்காதீங்க. அந்த ஓவர் கான்பிடன்ஸை எப்படி எனக்கு சொல்றதுன்னு தெரியல. தமிழ்ல சொல்லும் போதுல கொஞ்சம் ரொம்ப இதா ஆக்ரோஷமா அரகண்டா, அதாவது ரொம்ப வயலண்டா சொல்லணும்னா அது திமிருன்னு தான் சொல்லுவாங்க, வேற வழி இல்லை, அதனால அப்படி சொல்றேன். சோ இந்த நேரத்துல உங்களுக்கு எல்லாமே நீங்க கட்டுப்படுத்தணும். அதாவது உங்களை கண்ட்ரோல் பண்ண எல்லாரையும் கட்டுப்படுத்தி என் காலில் விழ வைக்கிறேன் அப்படிம்பீங்க. சோ அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனமா இல்ல, நீங்க அதை பண்ணிருவீங்க. அந்த ஒரு நெகட்டிவ் பேர் கிடைக்குமே எல்லாம் யோசிக்க மாட்டீங்க. நீங்க பாட்டுக்கு எல்லாரையும் அடக்கி ஆள்றேன்னு கொண்டு வந்துருவீங்க. அதே மாதிரி திருமணம் சார்ந்த அமைப்புல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். ராசிக்கு 7ஆம் இடத்துல ராசி அதிபதி இருக்காரு, சூரியன் புதன் ஆட்சி, சூரியன் புதன் ஆட்சி பலத்துல இருக்காரு, சூரியன் இருக்காரு. இந்த நேரத்துல என்ன யாரு என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு மிதனத்துல இருக்கக்கூடாது. எல்லா போட்டிகளையும் தாண்டி வெற்றி உங்களுக்குங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ திருமணம் சார்ந்த அமைப்புகள்ல கொஞ்சம் கவனமா இல்லாட்டி தப்பான துணையை நீங்க தேர்ந்தெடுக்கிற சூழ்நிலைக்கு வந்துடும். தப்பான துணைனா அவங்க வந்து தப்பானவங்களா இருக்க மாட்டாங்க, அவங்க உங்களை அடக்கி ஆடுறவங்களா வந்துருவாங்க. இந்த நேரத்துல நண்பர்கள் தான் உங்களை அடக்க பார்ப்பாங்க. நண்பர்கள் பேச்சை கேட்டு எந்த வேலையும் பார்க்க வேண்டாம். ஒரு சப்போர்ட்டா இருக்காங்க இவங்க, நமக்கு வைராக்கியமா இருப்பாங்க, தூண்டுதலா இருப்பாங்க. யாரையும் நம்ப வேண்டாம். இந்த நேரத்துல அவங்களை நம்புனீங்கன்னா பாதிப்பு. அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்புகள்ல நிறைய பிரச்சனைகளை பாக்குறவங்களா இருப்பீங்க. தாயாரோட உடல்நிலை கொஞ்சம் கவனமா பாத்துக்க வேண்டிய நட்சத்திரக்காரர்கள் பூராட நட்சத்திரக்காரர்கள். தாயாரோட உடல்நிலை ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். அதே மாதிரி பூமி சார்ந்த அமைப்பு ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். தேவையற்ற வீண் பிரச்சனைகள் எல்லாம் கொண்டு வருவாங்க. இப்ப உதாரணத்துக்கு உங்களோட இடத்த கவர்மெண்ட் வந்து அளந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல சூரியன், அவர் உங்களுக்கு நல்லதுதான் பண்ணுவாருன்னு சொல்ல முடியாது. காரணம் என்ன? 9ஆம் இடத்தில் செவ்வாய் கேது நினைவாக அரசாங்கத்தோட மோதணும். உங்களோட இடத்த வந்து அவங்க அளந்துட்டு போற தன்மை. சோ பூமி சார்ந்த அமைப்புலையும் வாகனம் சார்ந்த அமைப்புலையும் தாயாருடைய உடல்நிலை சார்ந்த அமைப்புலையும் ரொம்ப ரொம்ப கவனமா பாத்துக்கணும். சரிங்களா? அடுத்தது உத்திராட நட்சத்திரக்காரர்கள். உத்திராட நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் திருமண அமைப்பு அற்புதமான காலகட்டம் இது. நீங்க இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணலாம், தைரியமா பண்ணலாம். ராசியாதிபதியும் சரி நட்சத்திராதிபதியும் சரி ரெண்டு பேருமே சேர்ந்து ராசிக்கு ஏழுல இருக்காங்க. சோ நல்ல பொண்ணு, படிச்ச பொண்ணு வரும். ஒல்லியா ஸ்லிம்மா இருக்கிற பொண்ணா இருக்கும் அந்த பொண்ணு. காரணம் என்ன? புதனோட இணைவு. சோ இந்த நேரத்துல நீங்க சரியான துறையை சரியான பெண்ணை தேர்ந்தெடுப்பது நல்லது. அதே மாதிரி மருத்துவம் சார்ந்த துறையில இருக்கிறவர்களாக இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கும் அதிகமான லவ் ரிலேஷன்ஷிப் இந்த நேரத்துல கிடைக்கும். ஏன் உங்களுக்கு லவ் ரிலேஷன்ஷிப்னு சொல்றேன்? செவ்வாய் கேதுவோட இணையுது. கேது தான் டாக்டர்ஸ். நுணுக்கமானவர்கள் அனைவருமே கேது ரிலேட்டடா தான் போவாங்க. சோ டாக்டர் சம்பந்தப்பட்ட எல்லாருமே நுணுக்கமானவர்கள் தான். அவங்க செவ்வாய் 5ஆம் அதிபதியோட கேது இணையும் போதுல ஒரு நல்ல டாக்டர்ஸை நீங்க பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்மையை கிடைக்கும். இந்த நேரம் உங்களுக்கு அற்புதமான காலகட்டம். அதே மாதிரி டைலரிங் சம்பந்தப்பட்ட நேரத்துல இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு அற்புதமான காலகட்டம். அதாவது நீங்க வந்து மேற்படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல தேடுறீங்களா, டாக்டர் சம்பந்தப்பட்டவங்க, அதே மாதிரி கெமிக்கல் சம்பந்தப்பட்டவங்க, நர்சிங் சம்பந்தப்பட்டவங்க, பார்மசி சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் நீங்க இந்த நேரத்துல மேல் படிப்பு படிக்கணும்னு நினைச்சா இந்த நேரத்துல ஒரு அற்புதமான காலகட்டம். உடனே உங்களுக்கு சீட்டு கிடைக்கும். எக்ஸாம் இந்த நேரத்துல எழுதுனீங்கன்னா இந்த நேரத்துல எக்ஸாம் பாஸ் ஆயிருவீங்க. நல்ல முறையில உங்களுக்கு எல்லாம் ஸ்காலர்ஷிப்பே கிடைக்கும். நல்ல குருமார்களோட வழிகாட்டுதல் கிடைக்கும். நிறைய ஸ்பான்சர்ஷிப் கிடைக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்தி நீங்க பெரிய ஆளாகிறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடையும் பண்ணலாம். தப்பே கிடையாது. உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சார்ந்த அமைப்புமே இந்த நேரத்துல நல்லா இருக்கும். லவ் ரிலேஷன்ஷிப் அதிகமா இருக்கும். அதாவது வீட்டுக்குள்ள கணவன் மனைவிக்கிடையே உள்ள அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் பண்ணலாமா சார்னா பண்ணலாம், தாராளமா பண்ணலாம், ஒரு குறையும் இருக்காது. இந்த நேரம் உங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு சாதகமான தன்மையில கிடைக்கும் போது, அதாவது இடையில இருக்கிறவங்க உங்களுக்கு சாதகமா இருப்பாங்க. எல்லாத்துக்குமே உங்களுக்கு சாதகம் ஆகிறதுக்கு காரணமே இடையில இருக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு பிளஸ்ஸா பதில் சொல்லுவாங்க. சோ இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு எல்லாமே பாசிட்டிவ் தான். சரியா? வீடியோ இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறதா இருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க. நன்றி.